போன்கள் வாங்கி கொடுத்து பிள்ளைகள் அதனால் எதையெல்லாம் அனுபவிக்கிறார்கள் என்பதை பற்றி கவலைப்படுவதில்லை. இந்த செல்போன்கள் சமூக வலைதளங்கள் மூலம் காதலாகிவிட்டு கடைசியில் பெற்றோர்களை கைவிட்டும் குடும்பத்தையே கலைத்தும் ஓடிவிடும் நிலை உருவாகியுள்ளது. அப்படி ஓடிப்போன பிறகுதான் பெற்றோர்கள் ஒப்பாரி வைக்கின்றனர். இதனால் என்ன பயன்? காதலர் தினம் என்ற பெயரில் இவர்கள் செய்யும் செயல்கள் சமூக சீரழிவுக்கு வழிவகுக்கின்றன. அந்நிய பெண்ணும் ஆணும் தேவையின்றி பழகுவதை ஹராமாக்கிய எமது மார்க்கம் ஒருவர் ஒரு பெண்ணை மணமுடிக்க விரும்பினால் என்ன செய்ய வேண்டும் என சொல்லித்தர மறக்கவில்லை. இஸ்லாத்தோட பார்வையில காதல் என்பது கணவன் மனைவிக்குள் இருக்கும் தூய்மையான நேசம் மட்டுமே. ஒருவர் திருமணத்திற்காக ஒரு பெண்ணை விரும்பினால் நேர்மையான முறையில பெற்றோர்களிடத்தோட ஒப்புதல் பெற்று திருமணம் செய்து கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு பெண்ணை திருமணம் செய்ய விரும்பும் போது முதலில் அவளை பார்த்து கொள்ளலாம் என்று. பெற்றோருக்கு சிறு வயதிலிருந்தே நல்ல மார்க்கத்தை கற்றுக் கொடுத்தால் பிள்ளைகள் இத்தகைய தவறில் விழுவதில்லை. பிள்ளைகளும் பெற்றோரின் பெருமையை காப்பாற்ற வேண்டும். மாணவர்களே, உங்கள் பெற்றோரை சிந்தியுங்கள். அவர்கள் உங்களுக்கு எப்போதும் நல்லதே நினைப்பார்கள். எந்த தவறும் செய்ய சொல்ல மாட்டார்கள். வாழ்க்கையை ஆழமாக யோசித்து தவறான பாதையில் செல்லாமல் நேர்மையான வழியில் வாழ வேண்டும். எனவே மார்க்கம் கற்றுத்தந்த ஆண் பெண் உறவு முறையை ஹலாலான முறைப்படி பேணி அல்லாஹ்வின் தண்டனையிலிருந்து நம்மை பாதுகாத்துக்